அடுத்தவங்க பணத்தை திருடி ஏமாத்தி பெரிய பீச் ஹவுஸாக வாங்கணும்னு பேராசைப்பட்ட மனோஜ் ரோஹிணிக்கு அந்த ஹவுஸோட ஒரிஜினல் ஓனர் பெரிய கார்ல வந்து இறங்கி அவங்கள வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுற காட்சியை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்குன்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் மனோஜ் வாங்கி இருக்க அந்த பீச் ஹவுஸோட உண்மையான ஓனர் அந்த தெருவில் இளநி வியாபாரம் செய்யற ஒரு வியாபாரி மூலமா விஜயாவும் அண்ணாமலையும் வாக்கிங் போயிட்டு வரும்போது அந்த வீட்டுக்கு புதுசாக இவங்க வந்திருக்கன்னு சொன்ன உடனே ஃபோன் பண்ணி அந்த ஓனருக்கு இன்ஃபார்ம் பண்ண உடனே அவர் உடனே வந்துடுறாரு தன்னோட வீட்டை பார்க்கறதுக்காக. அவர் வந்து பார்த்த உடனே ஒரே ஷாக் ஆகிடுது. ஏன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே வேற ஆளுங்க. அவர் வாடகைக்கு விட்டிருந்தது கதிருங்கிற முன்னாடி மனோஜை ஏமாத்திட்டு போன புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும். ஆனால் இவங்க இப்போ குடியிருக்கிறத பார்த்த உடனே, யோ நீ யார் யா, நீ எதுக்கு என் வீட்டில் வந்து இங்கே குடியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு அந்த ரெட் கலர் ஷர்ட் போட்ட அந்த ஹவுஸ் ஓனர். உடனே அதுக்கு மனோஜ் சொல்றாரு, இது என் வீடு, நான் குடியிருக்காம பின்ன உங்க அப்பாவா வந்து குடியிருப்பான், ஆளையும் மண்டையும் பாரு, இங்க வந்து என் வீட்டில் நின்றுட்டு என்னைய கேள்வி கேட்குறியா, இரு உன்னை போலீஸ்ல சொல்லி என்ன பண்றேன்னு பாருன்னு மனோஜ் சொல்றாரு. உடனே அந்த ஆள் சொல்றாரு, என்னடா இது உன் வீடா, என் வீடு அப்படின்னு சொன்ன உடனே மனோஜ் உடனே ஷாக் ஆகி, என்னது நான் இதை விலை கொடுத்து அட்வான்ஸ் புக் பண்ணி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆள் சொல்றாரு, யோ இது என்னோட வீடு, இதுல குடியிருந்தவங்க ஜஸ்ட் வாடகைக்காக தான் குடியிருந்தாங்க, அவங்க கிட்ட நீ 30 லட்ச ரூபாயை அட்வான்ஸா கொடுத்து ஏமாந்திருப்ப போல, இப்ப இந்த வீடு உன்னோட வீடுன்னு நீ சொன்னா அது எப்படி செல்லும் அப்படின்னு அந்த ஆள் வாதம் பண்றாரு மனோஜ் கூட. உடனே அவர் சொல்றாரு, யோ எவ்வளவு சீக்கிரம் இங்கிருந்து கிளம்ப முடியுமோ கிளம்புங்க, இல்லைன்னா என்னோட அண்ணன் பெரிய போலீஸ் கமிஷனர், அவர் வந்தாருன்னா அப்புறம் நீ உன் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் நொண்டி நொண்டி தவுந்துட்டு தான் வெளியில போகணும், அந்த அளவுக்கு அடி விழும் அப்படின்னு அந்த ஹவுஸ் ஓனர் சொன்ன உடனே மனோஜ் சொல்றாரு, அப்படியா சார், எங்களுக்கு தெரியல, இங்கே இருந்தவங்க தான் சொல்லி இந்த வீடு தன்னோடது அப்படின்னு 5 கோடி ரூபாய் வீட்டை 3 கோடி ரூபாய்க்கு கொடுத்துட்டு போனாங்க, அதனால தான் நான் அட்வான்ஸாக 30 லட்ச ரூபா நம்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாரு மனோஜ். உடனே முத்து பேசுகிறாரு, என்ன சார் இது உங்கள் வீடா, நான் அப்போவே சொன்னேன் இந்த ஓடுகாலி பையன்கிட்ட, எவனாச்சு கிறுக்கனா 5 கோடி ரூபாய் வீட்டை 3 கோடி ரூபாய் கொடுக்கறக்கு நல்லா ஏமாந்துட்டான் போங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சிரிக்கிறாரு. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏய் முத்து, எந்த நேரத்தில் எப்போ கிண்டல் பண்ணணும்னு உனக்கு தெரியாதா, அவனே டென்ஷனில் இருக்கா, 30 லட்ச ரூபா அட்வான்ஸாக கொடுத்து ஏமாந்துட்டோன்னு இந்த சமயத்தில் நீ அவனை இப்படியெல்லாம் கலாய்ச்சி சிரிக்கிறதுக்கான டைமா இது அப்படின்னு விஜயா சொன்ன உடனே மனோஜ் சொல்கிறாரு, ஆமாம் ஆசைப்பட்டா அளவோட ஆசைப்படணும், ரொம்ப பெரிய பேராசைப்பட்டா கடைசியில் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு மீனா கிட்ட. மீனா, நமக்கு இங்கே என்ன வேலை இனி, இதுதான் அவங்க வீடுன்னு சொல்லிட்டாங்கல்ல, நம்ம அடியெல்லாம் வாங்க வேண்டாம் போலீஸ்கிட்ட, நம்ம இங்கிருந்து கிளம்பிடலாம், இதோ நிற்கிறானே ஓடுகாலியும் அவன் பொண்டாட்டியும் வேணும்னா போலீஸ் வந்தால் அடி வாங்கிட்டு வெளியில் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை பார்த்து பேசுகிறாரு முத்து. என்ன உங்களுக்கு அடி வாங்கணும்னு ஆசையா அப்படின்னு கேட்ட உடனே விஜயா சொல்கிறாங்க, இல்லை இல்லை, நானும் உங்கள் கூடவே வந்துடுறேன். என்னங்க வாங்க, நாமளும் முத்து மீனா கூடவே போயிடலாம். ஸ்ருதி ரவின்னு எல்லாருமே கிளம்பி காரில் ஏறி அங்கே பழைய வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பீச் ஹவுஸ் முன்னாடியே விரக்தியோட நின்று பார்த்துட்டு இருக்காங்க மனோஜும் ரோஹிணியும். உடனே ரோஹிணி மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, மனோஜ் நம்ம இப்படி ஏமாறுவோன்னு கொஞ்சம் கூட நினைக்கல. இப்போ எனக்கு அது கூட கவலை இல்லை மனோஜ். 30 லட்ச ரூபா பணம் ஒன்றும் நமக்கு பெருசு இல்லை. ஆனால் இப்போ உங்கள் குடும்பத்தில் உங்கள் தம்பிங்க உங்களை சுத்தமாகவே மதிக்க மாட்டாங்க. முதல்லையே உங்களை பார்த்தா சரியான கலாய்ச்சிட்டு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. இப்படி நம்ம ஏமாந்துட்ட விஷயம் வேற அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இனிமேல் நமக்கு கொஞ்சம் மதிப்பு கம்மியாக தான் இருக்கும் வீட்டுக்குள்ளே. அதுதான் எனக்கு ஒரே ஃபீலிங்ஸாக இருக்குன்னு சொல்கிறாங்க ரோஹிணி மனோஜ். அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, மனோஜ் சீக்கிரமாக நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போய் நம்ம கிட்ட 30 லட்சம் ரூபாயை ஏமாத்திட்டு போன அந்த பேர் யாருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் டிலே ஆச்சுன்னா அதுக்கப்புறம் விசாரிக்கிறதுல சிக்கல் அது இதுன்னு போலீஸ் அதை வச்ச சாக்கா அந்த கேஸை அப்படியே தள்ளி போட்டுருவாங்க. வா மனோஜ், இப்போவே நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலான்னு ரோஹிணி மனோஜை கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே பழைய வீட்டுக்கு போய் சேர்ந்த உடனே எல்லாருமே ஹாலில் உட்காந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, ஒரு டம்ளர் காஃபி போட்டு வா மீனா, ரொம்ப நாள் ஆச்சு இப்படி நம்ம வீட்டில் திருப்தியாக சந்தோஷமாக உட்காந்து காஃபி சாப்பிட்டுன்னு முத்து சொன்ன உடனே ஸ்ருதி ரவியும் சொல்கிறாங்க, எங்களுக்கும் சேர்த்தி ஒரு காஃபி மீனா, உங்கள் கையால் காஃபி இந்த வீட்டில் உட்காந்து குடிச்சா அதோட சந்தோஷமே தனிதான்னு சொன்ன உடனே விஜயாவும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. உடனே முத்து கேட்குறாரு, என்ன உங்களுக்கும் காஃபி வேணும்னா கேட்க வேண்டியது தானே, அதுக்கு ஏன் இப்படி பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி முத்து ஓட்டுறாரு விஜயாவை. உடனே விஜயா, டேய் உனக்கு என்னை பார்த்தா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திட்ட வர்றாங்க முத்துவை. உடனே மீனா, அத்தை உங்களுக்கு காஃபி தானே, எல்லாருக்கும் சேர்த்து நான் போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே விஜயா, ஏய் நீயும் உன் புருஷன் கூட சேர்ந்துட்டு காஃபிக்கு வேண்டிதான் உன்னை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கேன்னு நினச்சியா? எனக்கு ஒன்றும் உன்னோட காஃபி வேண்டாம், எனக்கு என் பையன் மனோஜ் அநியாயமாக இப்படி 30 லட்சம் ரூபாயை யார்கிட்டயோ கொடுத்து ஏமாந்துட்டானே, அதை பற்றி தான் கவலையாக இருக்குது. அப்ப விஜயா ஆத்திரத்தில் முத்து கிட்ட சண்டைக்கு போகிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, மீனா சரி நான் கிளம்புறேன், எனக்கு சவாரி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி சவாரிக்கு போகிறாரு. அங்கே சவாரிக்கு போன இடத்துல ஜீவா அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அவங்கள காரில் ஏற்றிட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வர்றாரு முத்து. அப்போ வர்ற வழியில் காரில் வரும்போது ஜீவா கிட்ட அங்கே கனடாவை பற்றி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆவலாக கேட்டுட்டே வர்றாரு முத்து. ஜீவாவோ கனடாவை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வர்றாங்க. அங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்த உடனே உள்ளே போகிற ஜீவா அந்த 30 லட்சம் ரூபா கொடுத்து அந்த ஃப்ளாட்டை புக் பண்ணிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துடுறாங்க. வெளியில் வர்றவங்க சரியான கோபத்தோட வர்றாங்க. அப்போ முத்து கேட்குறாரு ஜீவா கிட்ட, மேடம் என்ன உள்ளே போகும்போது இருந்த சந்தோஷம் வெளியில் வரும்போது இல்லையே, எல்லாம் நல்லபடிக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சில்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு ஜீவா கிட்ட. உடனே ஜீவா சொல்கிறாங்க, ஆ ஆ அதெல்லாம் நல்லபடிக்கு தான் முடிஞ்சிச்சு முத்து. ஆனால் இந்த ஜென்மத்தில் யார் மூஞ்சியில் நான் முகத்தில் முழிக்கவே கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தனோ அந்த ரெண்டு பேர்த்து மூஞ்சியில் இன்னைக்கு முழிக்க வேண்டியதாக போச்சு, அதுதான் கொஞ்சம் கஷ்டம், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வீட்டுக்கு போகலாம், கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஜீவா. உடனே முத்து கேட்குறாரு, என்ன மேடம் ஏதோ ஷாப்பிங் போகணும்னு சொன்னீங்க, அங்கே போகலாம்ல அப்படின்னு கேட்ட உடனே ஜீவா சொல்கிறாங்க, எனக்கு ஷாப்பிங் போகிற மூடே ஸ்பாயில் ஆயிடுச்சு, அந்த ரெண்டு மூதேவிங்க மூஞ்சியில் முழிச்ச உடனே நீ இப்படியே வீட்டுக்கே போகலாம் முத்து, நீங்கள் வீட்டுக்கே விடுங்க அப்படின்னு ஜீவா சொல்கிறாங்க முத்துக்கிட்ட. உடனே முத்துவும் ஜீவாவோட வீட்டுக்கு கொண்டுட்டு போய் விடுறாரு. போகும் வழியில் முத்து கேட்குறாரு ஜீவா கிட்ட, மேடம் இப்போ ஃப்ளாட் வாங்கியிருக்கீங்கல்ல, அந்த ஃப்ளாட் போன டைம் நீங்கள் கனடாலேருந்து வந்தபோது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாமல் போன அதே 30 லட்சம் ரூபா மதிப்புள்ள அதே ஃப்ளாட் தானா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு முத்து ஜீவா கிட்ட. உடனே ஜீவா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் அதே ஃப்ளாட் தான் முத்து, அதே 30 லட்சம் ரூபாயை எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த 6 மாசத்துலேருந்து நான் புரட்டி இந்த டைம் விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ரெஜிஸ்ட்ரேஷனே முடிச்சிட்டேன் அப்படின்னு ஜீவா சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஜீவா கையில் இருந்தது 30 லட்சம் ரூபா தன்னோட அப்பா அண்ணாமலையோட பணம். அந்த பணத்துக்கு தான் ஜீவா இப்போ ஃப்ளாட்டை ஒன்றை வாங்கி தன்னோட பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வந்திருக்காங்கங்கிறது அப்போ முத்துக்கு தெரியலை. ஆனால் வீட்டுக்கு வந்த உடனே அங்கே ஒரு கூலிங் கிளாஸை கிஃப்டாக கொடுக்குறாங்க முத்துவுக்கு ஜீவா. அதை வாங்கி போட்டுட்டு ஜீவா கூட சேர்ந்து செல்ஃபியெல்லாம் எடுத்துட்டு மீனாவுக்கு கொடுத்த அந்த இன்னொரு கூலிங் கிளாஸையும் வாங்கிட்டு வீட்டுக்கு போறாரு முத்து. அங்கே வீட்டுக்கு போன உடனே ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் வீட்டுக்குள்ள வர்றாரு. முத்து, மனோஜ், ரோஹிணி, விஜயா, ஸ்ருதி, ரவி, அண்ணாமலை எல்லாருமே வீட்டில் இருக்கும் பொழுது திடீர்னு என்ன போலீஸ் கான்ஸ்டபிள் உள்ள வர்றாங்க அப்படின்னு ஆச்சரியமா பார்க்குறாங்க. உடனே அந்த கான்ஸ்டபிள் கூப்பிடுறாரு, இங்கே மனோஜுங்கிறவங்க யாருங்க, ரோஹிணிங்கிறவங்க யாரு, இமீடியட்டாக அவங்கள ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருக்காரு இன்ஸ்பெக்டர். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்கன்னு சொன்ன உடனே அப்படியே அண்ணாமலை ஃபேமிலி அங்கே ஸ்டேஷனுக்கு போகுது. அங்கே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா முத்துவை ஏமாத்திட்டு அங்கே டெனண்ட்டாக இருந்த அந்த ரெண்டு பேரும் அங்கே நின்றுட்டுருக்காங்க ஸ்டேஷனில். உடனே சந்தோஷத்தில் மனோஜ், சார் இவன் தான் என்கிட்ட அந்த 30 லட்சம் ரூபாயை ஏமாத்திட்டு போனவ, கரெக்டாக பிடிச்சிட்டிங்களே நான் கொடுத்த ஃபோட்டோவை வச்சே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லும் பொழுது உடனே முத்து சொல்கிறாரு, சார் இவங்க ரெண்டு பேரும் தான் எங்கள் அண்ணன் கிட்ட 30 லட்சம் ரூபா பணத்தை ஏமாத்திட்டு போனவங்க, இவங்களை விடாதீங்க சார்னு சொல்லிட்டு முத்து அடிக்க போறாரு அந்த தம்பதிகள் ரெண்டு பேர்த்தையும். உடனே police, hello mister cool down, இங்கே போலீஸ்னு நாங்கள் ஒருத்தங்க இருக்கோம், எதுக்கு நீங்கள் பாட்டுக்கு கை வச்சுட்டா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் முத்துவை அமைதியாக இருக்க சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் ரோஹிணியும் மனோஜும், டேய் முத்து நீ பேசாமல் ஒதுங்கி நில்லு, அதுதான் எங்களை ஏமாத்தினவங்களை போலீஸ் பிடிச்சி வச்சுருக்காங்கல்ல, அதனால் அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்க கேட்குற கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொன்னால் போதும், அனாவசியமாக எங்களுக்காக நீ ஒன்றும் உணர்ச்சி வசப்பட்டுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு முத்துக்கிட்ட. உடனே முத்துவும், டேய் ஓடுகாலி, சரி சரி எல்லாத்துக்கும் சேர்த்தி உனக்கு ஒரு நாள் நான் வைக்க போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா பின்னாடி முத்துவை பிடிச்சி இழுத்த உடனே அமைதியாகி நின்னுடுறாரு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் முத்து. அப்போ பேச ஆரம்பிக்கிற அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர், என்ன மிஸ்டர் மனோஜ், உங்ககிட்ட அந்த 30 லட்சம் ரூபாயை ஏமாத்திட்டு போனது இவங்க ரெண்டு பேர் தானா, உறுதியாக தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மனோஜும் சொல்கிறாரு, ஆமாம் சார், இவங்களே தான். எப்படியோ நீங்கள் கையும் களவுமா இவங்களை பிடிச்சிட்டு வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியே நாங்கள் கொடுத்த அந்த 30 லட்சம் ரூபாயை எங்ககிட்டயே திருப்பி வாங்கி கொடுத்துருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. உடனே அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஏமாத்துனாங்க இல்லையா, அவங்க சொல்கிறாங்க, சார் நாங்கள் வேணும்னு அப்படி பண்ணலை, எங்களை அப்படி நடிக்க சொல்லி ஒரு அம்மா அவங்க வெளிநாட்டில இருந்து கனடால இருந்து இங்கே இந்தியாவுக்கு வந்திருக்காங்க, அவங்க சொல்லி தான் நாங்கள் இவங்க கிட்ட பணத்தை வாங்கி அந்த மேடம் கிட்டேயே கொடுத்துட்டோம். வேணும்னா அவங்களோட ஃபோன் நம்பர் நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் இங்கே அழைச்சி பேசுங்க சார். மற்றபடி எங்களுக்கு இந்த திருட்டுத்தனத்துலேயும் ஏமாத்துறதுலையும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவங்க எங்களுக்கு அப்படி நடிக்க சொல்லி கூலி கொடுத்தாங்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே பேக் அடிச்சிடுறாங்க. உடனே அந்த நம்பரை வாங்கிட்டு இன்ஸ்பெக்டர் கால் பண்ணுறாரு. ஆப்போசிட் சைடில் பேசுறது வேற யாருமே கிடையாது, ஜீவா தான். உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரணும்னு சொன்ன உடனே அந்த ஜீவா முத்துக்கு கால் பண்ணுறாங்க. முத்து எங்கே இருக்கீங்க, நான் இப்போது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகணும், நீங்கள் வர முடியுமான்னு சொன்ன உடனே முத்துக்கு டவுட் வந்துடுது. ஏன்னா இங்கே அங்கே பணத்தை ஏமாற்றிட்டு போன அந்த புருஷன் பொண்டாட்டி சொல்கிறாங்க, கனடாலிருந்து வந்த மேடம் எங்களை இப்படி நடிக்க சொன்னாங்க அப்படின்னு. அதனால் இப்போ அவங்க கால் பண்ணி முத்துவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்னு சொன்ன உடனே ஒருவேளை அந்த ஜீவா மேடமாக தான் இருக்குமோ, அப்போ அவங்க நம்ம அப்பா கிட்ட இருந்து 30 லட்சம் ரூபாயை ஏமாத்திட்டு போன மனோஜ் கிட்ட திரும்பவும் ஏமாற்றி 30 லட்சம் ரூபாயை வாங்கி தான் நேற்று ஒரு ஃப்ளாட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முடிச்சிருக்காங்க. அதுக்காக கூட நம்ம தானே கூட்டிகிட்டு போனோம். அப்போ அந்த ஜீவா தான் இப்போ அப்பாவோட பணம் 30 லட்சம் ரூபாயை வச்சிருக்கா அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு ஜீவா கிட்ட சொல்றாரு, மேடம் நான் இப்போ பிஸியாக இருக்கேன், நீங்கள் வேணும்னா வேற ஒரு கால் டாக்ஸி எடுத்துட்டு அங்கே ஸ்டேஷனுக்கு போங்கன்னு சொல்லிடுறாரு.
அப்படி
கொஞ்ச நேரத்தில் வேறொரு கால் டாக்ஸி எடுத்துட்டு அங்கே ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க ஜீவா. அங்கே அண்ணாமலை ஃபேமிலியோட நிற்கிறத பார்த்த உடனே ஷாக் ஆகிடுறாங்க. கூடவே முத்துவும் மீனாவும் இருக்கிறதையும் பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுறாங்க ஜீவா. அந்த கூட்டத்துக்குள்ள நின்றுட்டு இருக்கிற கதிரையும் அவங்க ஒய்ஃபையும், அதுதான் போலியா ஓனரா நடிச்ச அந்த ரெண்டு பேரையும் பார்த்த உடனே ஷாக் ஆகி, ஓ இது மனோஜ் தான் இங்க கேஸ் கொடுத்துருப்பான் போல, எப்படியோ இவங்க ரெண்டு பேரும் நம்மளை போட்டு விட்டுட்டாங்கன்னு நினைச்சு போலீஸ் கிட்ட மெதுவா தயங்கிட்டே வர்ற ஜீவாவை பார்த்த உடனே, சார் சார் இவங்க தான் எங்களை அப்படி ஏமாத்தி 30 லட்சம் ரூபாயை வாங்க சொல்லி சொல்லி கொடுத்தாங்க, அதனால தான் வாங்கினோம், வாங்கி நாங்கள் இவங்க கிட்டேயோ ஒப்படைச்சிட்டோம், மற்றபடி எங்களுக்கு அந்த பணத்தை பத்தி எதுவும் தெரியாதுன்னு அங்கே கதிரும் அவங்க ஒய்ஃபும் பின் வாங்கிடுறாங்க.
அந்த
உடனே அங்கே ஜீவாவை தட்டி பேச ஆரம்பிக்கிறாரு இன்ஸ்பெக்டர். என்னம்மா என்ன 30 லட்ச ரூபாயை நீயா வாங்கியிருக்க, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே அங்கே ஜீவா அடி எங்காச்சும் கிடைச்சிருமோ போலீஸ்கிட்டேன்னு பயந்துட்டு உண்மையை ஒத்துக்கிறாங்க ஜீவா. அது மட்டும் இல்லாமல், சார் நான் போன டைம் வந்தப்பவே அந்த ஃப்ளாட்டை புக் பண்ணிடலாம்னு நினச்சிட்டு தான் வந்தேன். அப்போ கூட நான் மனோஜ் கிட்ட 27 லட்சம் ரூபா வாங்கிட்டு அந்த ஃப்ளாட் புக் பண்ணுறதுக்காக போன சமயத்தில் தான் இதோ நிற்கிதே இந்த பியூட்டி பார்லர் நடத்துகிற இந்த பொண்ணும் எப்படியோ என்னை கையும் களவுமா பிடிச்சி 30 லட்சம் ரூபாயா என்கிட்ட திருப்பி வட்டியும் முதலுமா வாங்கிட்டாங்க. இதனால் எனக்கு மனசு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. எப்படியாவது அந்த பணத்தை 30 லட்சம் ரூபாயை அவங்க கிட்ட இருந்து திருப்பி வாங்கி இந்த டைம் கனடா வரும்பொழுது அதே ஃப்ளாட்டை நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிடணும்னு சொல்லிட்டு தான் சார் நான் அப்படி ஏமாற்றி அப்படி வாங்க வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா சொல்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, சரி எங்கள் அண்ணன் ஓடுகாலி ஒரு துரோகி ஏமாத்துறவன்னு தெரியும், அவன் பொண்டாட்டியும் அப்படிதான்னு தெரியும். இப்போ அதை விட நீ மிஞ்சுற விதத்தில் நடிச்சிருக்கியே, இப்போ எங்கள் அப்பாவோட 27 லட்சத்திற்கு என்ன வழி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு ஜீவா கிட்ட. உடனே ஜீவா சொல்கிறாங்க, என்கிட்ட அவ்வளவு பணம் எல்லாம் இல்லை, நேற்று தான் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சேன், அதனால் அந்த ஃப்ளாட்டை உங்கள் அப்பா பேருக்கு எழுதி கொடுத்துட்றேன்னு சொல்லி ஜீவா சொன்ன உடனே முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. மற்ற எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் மனோஜ் ரோஹிணிக்கு சரியான கடுப்பாகிடுது. அப்ப மனோஜ் நினைக்கிறாரு, ச்சே நம்ம அப்பா பணத்தை வாங்கி நம்ம பேர்ல பெரிய பீச் ஹவுஸ் வாங்கலாம்னு நினைச்சா இப்படி கைமாறி போச்சே அவர் பேருக்கே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு தலையை தொங்க போட்டுட்டு நிக்கிற மனோஜ் ரோஹிணி கிட்ட முத்து போய் சொல்றாரு, எப்படியோ அப்பா கஷ்டப்பட்டு 27 லட்சம் ரூபாயை இந்த 35 வருஷமா சேர்த்தி வச்சது இப்ப அவர் பேருக்கே ஒரு பிளாட் ரெஜிஸ்டர் பண்ண போறோம்னு நினைக்கும் பொழுது எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்றாரு முத்து.